25, 26 இன்றைக்கி புதுக்கோட்டை மாவட்டத்தில் எங்களுடைய ஆய்வு பயணத்தை நாங்கள் எங்களுக்கு குறிப்பிட்ட ஒதுக்கப்பட்ட அந்த சப்ஜெக்ட்னா அந்த பொருள் சம்பந்தமான அந்த டிபார்ட்மெண்ட் சம்பந்தமான நடைமுறையில் உள்ள நடந்து கொண்டிருக்கின்ற வேலைப்பளெல்லாம் பார்ப்பது எங்களுடைய கடமை. அதுதான் எங்களுடைய பணி. அதற்காக இன்றைய காலையில் வந்து எங்களுக்கு கூட்டுறவுத்துறையினுடைய சார்பில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த PDS, அந்த பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம், பொது வழங்கல் துறை, அந்த இதுக்கு வந்து காலையில் ஃபஸ்ட்டு பார்த்தோம். அது அமைச்சருடைய தொகுதி, ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு இடத்த நாங்கள் பார்க்கணுங்கிறது எங்களுக்கு எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் சில கோரிக்கை வச்சுருக்காங்க. அதனுடைய அடிப்படையில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இடங்களில் ஏதாச்சும் ஒரு இடத்த நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் நம்முடைய மாண்புமிகு இன்றைக்கு அமைச்சர் புதுக்கோட்டையினுடைய திரு ரகுபதி அவருடைய அந்த அமைச்சருடைய பகுதியான தொகுதியான அந்த ஒரு ரேஷன் கடையை இன்றைக்கி இப்போ ஆய்வு செஞ்சோம். அதில் வழங்கப்படுகின்ற பொருட்கள் அரிசி, பருப்பு, அதே போல் ஜீனி, மற்ற எல்லா ஜாமான்களும் நல்ல முறையில் கொடுக்கப்படுகிறதா, தரமாக இருக்கிறதா, தேவையான அளவு கிடைக்கிறதா என்பதையெல்லாம் பொதுமக்களிடத்தில் விசாரித்தோம். அவர்கள் தரமான அரிசியாக இருக்கிறது, தரமான பருப்பாக இருக்கிறது, சில சமயங்களில் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறது, இருந்தாலும் கூட பெரும்பாலான நேரங்களில் நல்ல முறையில் கொடுக்கின்றார்கள் என்று சொன்னார்கள். அதை நீங்களும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. அதற்கு அடுத்தாற் போல் உங்களுக்கு இந்த ஆதி திராவிடர் பிற்பட்டோர் வகுப்பு சேர்ந்த அந்த விடுதிகளெல்லாம் பார்வையிடுவதற்கு இந்த சப்ஜெக்ட் எங்கள்கிட்ட இந்த வருஷம் சேர்த்துருக்கு. அந்த வகையில் எங்கள் கமிட்டி இன்றைக்கி வந்து நம்ம புதுக்கோட்டை அரசு கலைக்கல்லூரியினுடைய மாணவ மாணவிகள் தங்கியிருக்கின்ற அந்த பெண்கள் விடுதிக்கு நாங்கள் பார்வையிட சென்றோம். இன்றைக்கு அவருடைய வசதி குறைவு என்ன என்று கேட்டோம். அவர்கள் சொன்னார்கள் தண்ணீர் பற்றாக்குறை இருக்கிறது என்று சொன்னார்கள். 5000 லிட்டர் தண்ணீர் போதவில்லை என்று சொன்னார்கள். உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் சொல்லியதன் பேரில் அவர்களும் ஒரு மாத காலத்திற்குள்ளாக, அதிகபட்சமாக ஒரு மாத காலத்திற்குள்ளாக இனி ஒரு 5000 லிட்டர் சின்டெக்ஸ் டேங்க் கூடுதலாக வைக்கப்பட்டு ஒரு போர்வெல் போடப்பட்டு தண்ணீர் சப்ளை செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றார்கள். அதை ஒரு மாதத்திற்குள்ளாக செய்து எங்களுடைய கமிட்டிக்கு அந்த ரிப்போர்ட்டை அவர்கள் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கின்றோம். எனவே நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அதை எங்களுக்கு கொடுப்பார்கள். எப்படி இந்த குறைவு, அதே போல் சமையல் கட்டிலே போய் பார்த்தோம். சமையல் கட்டு சுத்தமாக இருந்தது. இருக்கிற நம்முடைய அந்த வெஜிடபிள்ஸ் அதெல்லாம் வந்து நல்ல தரமானதாக இருந்தது. நாங்கள் நீங்களும் அதனால தான் உங்கள் ரிப்போர்ட்டர்ஸையும் சாப்பிட்டு பார்க்க சொன்னோம். நாங்கள் இன்றைக்கி லெமன் சாதம், இன்றைக்கி வந்து சிஸ்டத்தில் லெமன் சாதம் கொடுக்குறாங்க. லெமன் சாதம் நம்ம வீட்டுகளில் தயார் பண்ணுற மாதிரி ரொம்ப அருமையாக இருந்தது. எனவே அதுபோக முட்டை, நல்ல தரமான முட்டை இருந்தது. எல்லாத்தையும் நீங்கள் பார்வையிட்டிருக்கீங்க, நீங்களும் பார்த்துருக்கீங்க. எனவே அந்த வகையில் அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் சரியாக செலவழிக்கப்படுகிறதா, தரமானதாக அந்த யாருக்கெல்லாம் போய் சேர வேண்டுமோ அது தரமாக இருக்கிறதா என்பதை பார்ப்பது தான் எங்களுடைய அந்த ஆய்வு செய்வதுதான் எங்களுடைய பணி. ஏனென்று சொன்னால் சம்பந்தப்பட்ட அமைச்சரோ முதலமைச்சரோ நேரடியாக அந்தந்த இடங்களுக்கு சென்று அந்த ஆய்வு செய்ய முடியாது. சாம்பிளாக அங்கங்கே அந்த கமிட்டி அவங்க சார்பில், மந்திரி சார்பில், முதலமைச்சருடைய சார்பில், சட்டமன்றத்தினுடைய சார்பில், சட்டமன்றமே இங்கே வர்ற மாதிரி தான் அர்த்தம். நாங்கள் 10 பேர் வந்திருக்கோம்னா என்டையர் சட்டமன்றம் முதலமைச்சருடைய அதிகாரத்தின் பேரில் அனுப்பியிருக்கிறதா தான் அது அது வந்து அதுதான் உண்மை. இது அந்த வகையில் ஆய்வு செஞ்சு நாங்கள் ரிப்போர்ட்டை அங்கே கொடுப்போம். எதுவும் அவங்கள சமன் பண்ணி நாங்கள் வந்து உடனடியாக இந்த மாதிரி நடக்குது, இந்த மாதிரி தரக்குறைவாக இருக்குது, இந்த மாதிரி சரியான கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னு சொல்லி நாங்கள் சொன்னோம்னாக்கும் அதை உடனடியாக சரி செய்து அவங்க கொடுக்கணும். இல்லைன்னா அந்த துறை மீது நடவடிக்கை கிடைக்கக்கூடிய அதிகாரம் இந்த எஸ்டிமேட் கமிட்டி மதிப்பீட்டு குழுவிற்கு இருக்கிறது என்பதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் இன்றைக்கி நகராட்சியினுடைய நிர்வாகத்தினுடைய அடிப்படையில் வருகின்ற இந்த புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டு, புதிய பஸ் ஸ்டாண்ட் கட்டுமானம், இதை ஆய்வு செய்வதற்கு எங்கள் அந்த டிபார்ட்மெண்ட்டில் எங்களுக்கு இந்த வருஷம் சப்ஜெக்ட் அது. அதனால் இங்கே இதை வந்து ஆய்வு செஞ்சுருக்கோம். மேயர், துணை மேயர், நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், கமிஷனர், என்ஜினியர் எல்லாம் வந்திருக்காங்க. இன்றைக்கி அதை பார்த்தோம். ஒன்றே ஒன்று எல்லாமே நல்லபடியாக போயிட்டுருக்கு. இங்கே இருக்கிற நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, அது நம்ம சொல்ல மாட்டோம், கேட்க மாட்டோம். கான்ட்ராக்டர்கிட்ட வந்து இதுக்கெல்லாம் இந்த எம்சாண்டாக இருக்கட்டும், ஜல்லியாக இருக்கட்டும், அல்லது வேறு எந்த இதுக்கு பயன்படுத்துகின்ற கம்பியாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் சப்ளை செய்கின்றவனுடைய அந்த ISI சான்று இருக்குதா அப்படிங்கிறத நாங்கள் பார்க்கணும். அது மட்டும் நாங்கள் இப்போ கேட்கல. கான்ட்ராக்டர்ஸ் வந்திருந்தால் அதை நீங்கள் மேடம் நீங்கள் வந்து பார்த்து வெரிஃபை பண்ணி எனக்கு மத்தியானம் அதெல்லாம் இருக்காங்கிறத கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுங்கள்.
நான் கொஞ்சம் இப்படி திரும்பி
நீங்கள்
ஒன்றுமே தெரியல.
ஹாஸ்டல்ல புதுமை பெண் திட்டத்தை
அவங்க வந்து புதுமை பெண் திட்டத்தில் பணம் வரலைன்னு சொன்னவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, ப்ரைவேட்டு, அதாவது வந்து மேனேஜ்மெண்ட்டு எய்டட் அதாவது தனியார் உதவி பெறும் கல்லூரி. அது இப்போ தான் அந்த சிஸ்டம் இம்ப்ளிமெண்ட் முதலமைச்சர் பண்ணியிருக்கார். ஏற்கனவே அரசு கல்லூரிகளில் படித்து, அரசு ஸ்கூலில் 6ஆம் கிளாஸ் முதல் 12ஆம் கிளாஸ் வரைக்கும் படித்து வந்து ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் படித்த பிள்ளைங்களை வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ அரசு உதவி பெறும் அந்த கல்லூரிகளில் படித்த மாணவிகளுக்கு தான் இது வரலைன்னு சொல்லி 2-3 பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அது இனிமேல் வரும், இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. 1-2 பேர்த்துக்கு அந்த மாதிரி வரலைன்னு சொன்னால் என்ன காரணங்கிறத மத்தியானமே நம்ம சொல்ல சொல்லியிருக்கோம். ஒருத்தர் யாரோ 1 2 பேர் குழந்தைகள் அந்த மாதிரி சொன்னாங்க. அதுக்கு என்ன காரணம்னு மத்தியானம் அந்த அதிகாரிகளை சொல்ல சொல்லியிருக்கோம். தெரிஞ்ச பின்னாடி உங்களுக்கு 5-6 பாயிண்ட் வராது.
ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி
இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா,
நந்தரப்பட்ட சட்டமன்ற தொகுதி, விராலிமலை சட்டமன்ற தொகுதி புறக்கணிக்கப்பட்டிருக்கு சார்.
புறக்கணிக்கப்பட்டிருக்காரு.
அப்படிலாம் இல்லை, புறக்கணிக்கப்படுறதுக்கு இல்லை. அப்படி பார்த்தாக்கும் நீங்கள் எல்லா தொகுதியும் புறக்கணிக்கிற மாதிரி நீங்கள் பேசக்கூடாது. இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, கமிட்டியில் வந்து எல்லாமே ராஜ கூட்டுறவுத்துறை அமைச்சர், OS Manian agriculture minister, அதே போல் நம்ம பாஸ்கர் வந்து அவர் வந்து சேகராவது வந்து இவர் வந்து அவர் வந்து அறநிலையத்துறை எல்லாம் தான் இருக்காங்க.
சேகூர்
எல்லா கட்சியும் சர்வ கட்சியும் தான் போட்டிருக்காங்க. நாங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு மத்தியானம் 1, 1:30க்குள்ளே இந்த இன்ஸ்பெக்ஷன் முடிக்கணும். முடிக்கிறதுக்கு ஷார்ட் டிஸ்டன்ஸில் பொதுவாக எந்த ஊரில் வேணாலும் அப்படி தான் போடுவோம். எல்லா ஊர்கள்லையும் எல்லா கட்சியும் சேர்ந்த எம்எல்ஏக்களுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுத்து தான் பண்ணிகிட்ருக்கோம். அதில் எந்த விதமான வித்தியாசங்கள்லாம் கிடையாது. கமிட்டி அந்த மாதிரி பண்ண முடியாது. அதனால் அந்த தவறு இல்லை. அது வந்து தவறான கண்ணோட்டத்தில் தயவுசெய்து நீங்கள் அதை பார்க்க வேண்டாம்.
அப்படியே டச் பண்ணி ஏத்துனேன்.
அது வந்து நாங்கள் எவ்வளோ ஷார்ட் டிஸ்டன்ஸ் 1:30 மணிக்குள்ளே நாங்கள் முடிச்சுட்டு திரும்ப 3 மணிக்கு மீட்டிங் போகணும்.
நான் பேருந்து நிலைய கட்டுமான பணி நடந்துகிட்டு இருக்கு.
எங்களுக்கும்
ஒரு புறம் வந்து தற்காலிக பேருந்து நிலையம் வந்து மழை வந்தால் கூட பொதுமக்கள் போக முடியாத நிலை தான் இருக்கு.
பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்கு.
அதை கொஞ்சம்.
ஷிஃப்ட் பண்ணியிருக்கோம். பொதுமக்களுக்கும் கொஞ்சம் சிரமம் தான். ஆனால் அந்த இடத்த அறநிலையத்துறை இடத்த வாங்கங்காட்டிலும் நாங்கள் பட்ட பாடு பெரும்பாடாக இருக்குது. எங்கேயும் இடம் கிடைக்கிறது இல்லை, உங்களுக்கு தெரியாது இல்லை. அதனால் இருக்கிற இடத்துல தான் மேனேஜ் பண்ண முடியும். இதில் சிறு குறைபாடுகள் இருந்தாலும் சரி, வசதி குறைபாடு இருந்தாலும் சரி, நீங்கள் என்னென்னு குறிப்பிட்டு சொன்னீங்கன்னா மத்தியானமே அதற்கான அந்த இதை பணி செய்து உடனடியாக செய்ய சொல்லலாம். மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக, அந்த கார்பரேஷன் மூலமாக சரியான முறையில் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஆய்வு வந்திருக்கோம். அதனால் நீங்கள் சொல்கிற கருத்துக்களையும் பத்திரிகை நிருபர்களும் இருந்தால் கூட சொல்லுங்கள், நாங்கள் அதை உடனடியாக நிவர்த்தி செய்கிறோம். சரி.